வணக்கம். நாங்கள் உள்ளூராட்சி சபைகளிலே ஆட்சி அமைப்பது தொடர்பாக வவுனியா மாவட்டத்தில் நாங்கள் 5 கட்சிகள் கூட்டாக ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இலங்கை தமிழரசுக் கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஜனநாயக தேசிய கூட்டணி, அதே போல அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் SJB சார்பாக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த வவுனியா மாவட்டத்தில் இருக்கிற 4 தமிழ் பேசும் மக்கள் வாழ்கின்ற சபைகளிலே ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு ஒழுங்குக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். அந்த வகையில் நாளைக்கு வவுனியா மாநகர சபையினுடைய தெரிவு இடம்பெற இருக்கிறது. அங்கு 21 உறுப்பினர்களிலே 12 உறுப்பினர்கள் நாங்கள் சேர்ந்து எங்களுடைய கட்சிகள் சார்பாக காண்டீபன் அவர்களை நாங்கள் மேயர் வேட்பாளராக முன்னிறுத்துகிறோம். அதே போல வவுனியா மாநகர சபையினுடைய பிரதி மேயராக திரு கார்த்தீபன் அவர்களை நாங்கள் நாளைக்கு முன்னிறுத்துகிறோம். நிச்சயமாக 100% நாங்கள் அந்த தேர்விலே வெற்றி பெறுவோம், இந்த கூட்டணி வெற்றி பெறும் என்ற முழுமையான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதே போல நாங்கள் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையிலே அந்த சபையினுடைய தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஒருவர் முன்னிறுத்தப்படுவார். அதே போல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய சார்பிலே பிரதி தவிசாளர் அங்கு தெரிவு செய்யப்படுவார். வவுனியா வடக்கை பொறுத்தவரையில வவுனியா வடக்கிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சார்பிலே தவிசாளரும், அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய சார்பிலே பிரதி தவிசாளரும் வவுனியா வடக்கிலே முன்னிறுத்தப்படுவார்கள். செட்டிகுளத்தை பொறுத்தவரையில செட்டிகுளத்திலே SJB சார்பிலே அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஒருவர் தவிசாளராக நிறுத்தப்படுவார். அதே போல இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பிலே பிரதி தவிசாளர் அங்கு நிறுத்தப்படுவார்கள் என்ற உடன்பாடு எங்களுக்கு இடையில எட்டப்பட்டிருக்கின்றது. வவுனியாவை பொறுத்தவரையிலே இது முதலாவது மாநகர சபையோடு இருக்கின்ற ஒரு மாவட்டமாக, வடக்கு மாகாணத்திலே இரண்டாவது மாநகர சபை. இந்த தெரிவு ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. எங்களுடைய வவுனியா மாவட்டம் ஒரு எல்லைப்புற மாவட்டமாக இருக்கிறது. இந்த மாவட்டத்திலே தமிழ் பேசும் மக்களுடைய இருப்பை தக்க வைப்பதற்காக நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்திருக்கின்றோம். இலங்கை தமிழரசு கட்சி எங்களுடைய வவுனியா மாவட்டத்திலே எங்களுடைய கட்சியின் தலைமை ஏனைய கட்சிகளோடு சேர்ந்து இந்த வவுனியா மாவட்டத்தை பாதுகாக்கின்ற செயற்பாட்டுக்கு பூரணமான ஒத்துழைப்பை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் எதிர்வருகின்ற 4 ஆண்டுகள் எங்களுக்கு உள்ளுக்கு எல்லா கட்சிகளும் நாங்கள் ஒரு திட்டமிட்ட அடிப்படையிலே இந்த உள்ளூராட்சி மன்றங்களை ஊழலற்ற, நிர்வாக சீர்கேடு இல்லாத ஒரு சிறந்த நிர்வாகத்தை கொண்ட மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்கக்கூடிய தலைவர்களை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம். அவர்கள் அந்த குறிப்பிட்ட சபைகளிலே இருக்கின்ற எங்களுடைய கட்சியை சார்ந்த அனைத்து உறுப்பினர்களும் ஒரு குடும்பமாக, ஒரு குழுவாக சேர்ந்து இயங்குவதாக இங்கு எல்லாரும் ஒற்றுமையாக கூடியிருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் அடுத்த 4 ஆண்டுகள் இந்த கூட்டணி தொடரும். இந்த கூட்டணி தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் விரும்புகிறோம். இந்த தேர்தலில் மாத்திரமில்லை, நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய மக்களுக்கான சேவையை வழங்குவதற்கு நாங்கள் இதில் ஒரு சத்திய பிரமாணம் எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தில் 4 சபைகளிலும் இந்த கூட்டணி தங்களுடைய நிர்வாகத்தை அமைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் தொடர்ச்சியாக பயணிக்கிறதுக்கு நாங்கள் எல்லோரும் ஆயத்தமாக இருக்கிறோம். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஒவ்வொரு விதமான கூட்டணிகள் வந்தாலும் எங்களை பொறுத்தவரையிலே வன்னி தேர்தல் தொகுதி என்பது எல்லைப்புற மாவட்டங்கள் 3 கொண்ட தேர்தல் தொகுதியாக இருக்கிறது. வெவ்வேறு காரணங்களினாலே இங்கு இனப்பரம்பலை மாற்றுகின்ற செயற்பாடுகள் நீண்ட காலமாக யுத்த காலத்திலும் அதன் பின்னரும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் ஒற்றுமையாக பயணித்தால் மாத்திரம்தான் இந்த எல்லைப்புற மாவட்டங்கள் மூன்றிலையும் எங்களுடைய இருப்பை தக்க வைப்பதோடு மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு சிறப்பான நிர்வாகத்தை, ஊழலற்ற நிர்வாகத்தை நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுப்போம் என்ற உறுதிமொழியை இந்த சந்தர்ப்பத்திலே நான் உங்களுக்கு கூறி வைக்க விரும்புகிறேன்.
குறிப்பாக எதிர்வரும் மாகாண சபையிலும் இவ்வாறான இந்த கூட்டை நீங்கள் கொண்டு செல்ல தயாராக இருக்கிறீர்களா, அல்லது அதற்கு பிரிந்துதான் நீங்கள் செயல்பட வேண்டிய தேவை ஏற்படுமா?
இது நாங்கள் கட்சிகளுடைய தலைவர்கள் இதில் பங்கெடுத்தால் தான் நாங்கள் உறுதியான ஒரு நிலைமைக்கு நாங்கள் போகலாம். இது நாங்கள் இந்த முடிவு கட்சி தலைவர்களுடைய அனுமதியோடு குறிப்பாக இந்த மாவட்டம் சார்ந்த ஒரு முடிவாக இருக்கிறது. ஆனால் எங்களை பொறுத்தவரையில நாங்கள் தமிழ் பேசும் சிறுபான்மையினராக, எண்ணிக்கையில சிறுபான்மையினராக இருக்கிற நாங்கள் இந்த ஒற்றுமை தொடர்ந்து அது மாகாண சபையாக இருந்தாலும் சரி, ஏனைய சகல பிரச்சனைகளும் தமிழ் மக்கள் சந்திக்கின்ற அனைத்து பிரச்சனைகளிலும் நாங்கள் அரசியல் ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் தொடர்ச்சியாக நாங்கள் ஒன்றாக பயணிக்க வேண்டும் என்றதில் நாங்கள் எல்லோரும் கரிசனையாக இருக்கிறோம்.
தமிழ் மக்களுடைய இருப்பையும் தமிழ் கட்சிகள் ஆள வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு செயல்பட்டு இந்த கூட்டை உருவாக்கி இருக்கிற நீங்கள் செட்டிகுளத்தில் ஏன் எஸ்ஜேபிக்கு அந்த சந்தர்ப்பத்தை வழங்குகிறீர்கள்?
இல்லை, எங்களுடைய கட்சி ஒரு கொள்கை ரீதியான ஒரு முன்மொழிவை நாங்கள் எங்களுடைய தேர்தலுக்கு முதலே நாங்கள் வழங்கியிருந்த. நாங்கள் எப்படின்னு சொன்னால், நாங்கள் எந்த கட்சி மக்கள் எந்த கட்சிக்கு அதிகப்படியான ஆசனங்களை வழங்கி ஆணையை வழங்கி இருக்கிறார்களோ ஜனநாயக மரபுகளை கருத்தில் கொண்டு அந்த அதிக ஆசனங்களை கொண்ட அதிக மக்கள் விரும்புகின்ற கட்சி ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் ஒரு குழுவாக இயங்குறதுக்கு நாங்கள் உறுதி கொண்டிருக்கிறோம் என்றதை நாங்கள் தேர்தலுக்கு முதலே அறிவிச்சிருந்தோம். நாங்கள் அந்த வகையில தான் இப்ப வவுனியாவை பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா மாநகர சபையில ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எங்களுக்கு முறை கூடிய ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அங்கு ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் உறுதுணையாக ஏனைய கட்சிகள் இருக்கிறோம். அதே போல வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையிலையும் வவுனியா வடக்கு பிரதேச சபையிலையும் இலங்கை தமிழரசு கட்சி அதிகப்படியான ஆசனங்களை பெற்றபடியே அவர்கள் அங்கு ஆட்சி அமைப்பதற்கு எங்களுக்கு ஆதரவளித்திருக்கிறார்கள். அதே போல செட்டிகுளத்தை பொறுத்தவரையில செட்டிகுளத்துல எஸ்ஜேபி, அதில் குறிப்பாக எஸ்ஜேபி என்று சொன்னாலும் அந்த கட்சியிலே போட்டியிட்ட அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் அவர்கள் கூடிய ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில நாங்கள் கூடிய ஆசனங்களை பெற்றவர் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கூடிய ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில எங்களுக்கு இந்த ஏனைய பிரதேசங்கள்ல அவர்களுடைய ஒத்துழைப்பு ஆட்சி அமைப்பதற்கு அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதே போல நாங்களும் அவர்களுக்கு அந்த ஆட்சி அமைப்பதற்குரிய ஆதரவை நாங்கள் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறோம்.
குறிப்பாக தேர்தலுக்கு முன்னரே நீங்கள் இந்த ஒற்றுமை தொடர்பாகவும், அதாவது யார் அதிக ஆசனங்களை பெறுகிறார்களோ அவர்கள் கொடுப்பதாகவும் ஒரு உத்தரவாதம் எடுத்ததாக சொல்லுகிறீர்கள். யாழ்ப்பாணத்திலும் இதே நிலைமை தான் ஏற்பட்டது. ஏன் அங்கு நீங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை உங்களிடம் வெளியேறி இருந்தது, ஆனால் இங்கே எஸ்ஜேபியை ஏன் நீங்கள் அதுக்கு உடன்படுகிறீர்கள்?
இதுல ரெண்டு விஷயங்களை நாங்கள் பார்க்க வேணும். ஜியோகிராபிக்கலாக நாங்கள் புவியியல் சார்பாக நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில இதே மாதிரியான உடன்பாடு எங்களுக்கு இடையில இருந்தது. ஆனால் அங்கு வெவ்வேறு காரணங்களுக்காக சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் யாழ்ப்பாணத்தையும் வன்னி பிரதேசத்தையும் ஒப்பிட முடியாது என்றால், யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே அங்கு யார் ஆட்சி அமைச்சாலும் ஒரு தமிழ் தேசிய கட்சி தான் அங்கே ஆட்சி அமைக்கிற சூழல் இருக்கிறது. ஆனால் வவுனியா, முல்லைத்தீவு, மன்னாரை பொறுத்தவரையில சூழல் அப்படி அல்ல. எங்களோட கையில இருந்து இந்த நிர்வாகம் வெளியில போகுமாக இருந்தால் ஏற்கனவே நாங்கள் மத்திய அரசாங்கத்தில் அது எந்த கட்சி வந்தாலும் எங்களுக்கு இங்கே அநியாயம் நடந்திருக்கின்றதை எவரும் மறக்க முடியாது. குறிப்பாக வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரையில வவுனியா மாவட்டத்தில் இனப்பரம்பலை மாற்றுகின்ற செயற்பாடு யுத்த காலத்திலேயும் சரி அதற்கு பிறகும் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மாத்திரமில்லை, எங்களுடைய மக்களுடைய காணிகள் அரசாங்கத்தால வெவ்வேறு வனவள திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம், இப்படி பல திணைக்களங்கள் எங்களுடைய மக்களுக்கு இருக்கின்ற ஆவணங்கள் இருக்கின்ற காணிகளை கூட தங்களுடைய திணைக்களத்துக்குரிய காணியாக பிரகடனப்படுத்தி இருக்கிறார்கள். எங்களுடைய காணிகள் பறிக்கப்படுகிறது, இங்கிருக்கின்ற இன விகிதாசாரம் மாற்றப்படுகிறது. அந்த வகையில நாங்கள் எண்ணிக்கையில் சிறுபான்மையான தமிழ் பேசுகின்றவர்கள் என்ற அடிப்படையில இந்த மூன்று மாவட்டத்திலேயும் வன்னி தேர்தல் தொகுதியில நாங்கள் ஒன்றாக நிற்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில தான் யாழ்ப்பாணத்துல இருக்கின்ற கருத்து முரண்பாடுகள் எப்படி இருந்தாலும் கூட எங்களுடைய அனைத்து கட்சிகளும் யாழ்ப்பாணத்துல அப்படி ஒரு முரண்பட்ட நிலை ஏற்பட்டிருந்தாலும் கூட வன்னி தேர்தல் தொகுதியிலே நாங்கள் ஏற்கனவே எட்டப்பட்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் போக வேண்டும் என்பதற்கான முழு ஒத்துழைப்பை எங்களுடைய கட்சிகள் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில தான் நாங்கள் வன்னி பிரதேசத்தில் எங்களுடைய இருப்பு என்ற ஒரு முக்கிய காரணம், எங்களுடைய இருப்பை நாங்கள் அரசியலுக்காக விட முடியாது, நாங்கள் அரசியலே செய்கிறது எங்களுடைய இருப்புக்காக. ஆனபடியினால நாங்கள் இந்த ஒரு உடன்பாட்டில் நாங்கள் மிகவும் உறுதியாக வன்னி பிரதேசத்தில் இருக்கிறோம்.
அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வவுனியாவில் உள்ள சபைகளுக்கு ஆதரவு தருவதாக உறுதிமொழி ஏதும் அளித்துள்ளது தமிழ் காங்கிரசின் வேட்பாளர்.
எங்களோட தமிழ் காங்கிரசும் எங்களுடைய இந்த அணியில ஒரு கட்சி, முக்கியமான கட்சி. நாங்கள் அவர்களுடன் அதிகாரத்தை வவுனியா வடக்குல பகிர்கிறோம். நாங்கள் வவுனியா வடக்கினுடைய இலங்கை தமிழரசு கட்சி வவுனியா வடக்குல தவிசாளராகவும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வவுனியா வடக்கினுடைய பிரதி தவிசாளராகவும் நாங்கள் ஏற்கனவே உடன்பட்டிருக்கிறோம். அந்த வகையில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இந்த 4 சபைகளிலும் எங்களோடு மிகவும் நேர்மையாக பயணிக்கிறார்கள்.
யாழ்ப்பாணத்தில் EPDP செய்திருக்கிறீர்கள், வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையில் EPDP இணைத்து பயணிக்கிறது தயார்.
யாழ்ப்பாணத்தில் EPDP இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கு தங்களுடைய வாக்கினை செலுத்தியிருக்கிறார்கள். அவர்கள் வவுனியாவிலேயும் அவர்களுக்கு ஒரு ஆசனம் இருக்கிறது. வவுனியா தமிழ் பிரதேச சபையில் அவர்களுக்கு ஒரு ஆசனம் இருக்கிறது. அவர்கள் ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் முடிவெடுத்ததை போல வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையில நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு அவர்கள் தங்களுடைய ஆதரவை தருவார்களாக இருந்தால் நாங்கள் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வோம்.
நாளைய தினம் வவுனியா மாவட்டத்தின் முதலாவது மாநகர சபைக்கான தெரிவு நடைபெற இருக்கிறது. எங்களுடைய கூட்டணி வவுனியா மாநகர சபையை கைப்பற்றும் என்பது எங்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. காரணம், 27 பேர் கொண்ட இந்த மாநகர சபையிலே 12 பேர் எங்களுக்கு அதுக்கு முழுமையாக ஆதரவளித்து இந்த மாநகர சபையை நாங்கள் கைப்பற்றி இருக்கிறோம். அதே மாதிரி வவுனியா மாவட்டத்தில் இருக்கிற ஏனைய 3 உள்ளூராட்சி மன்றங்களும் எங்களுடைய கூட்டணி அது வெற்றி கிட்டும். அதன் ஊடாக இந்த மாவட்டத்திலே மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை நாங்கள் செய்ய இருக்கிறோம். ஆனால் உண்மையிலே இந்த புதிய தேர்தல் முறையானது 60% விகிதாசார வட்டாரமும் 40% விகிதாசார அடிப்படையில் இன்றைக்கு இந்த நாட்டிலே நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே 3/2 பெரும்பான்மை பெற்ற தேசிய மக்கள் சக்தி கூட இன்றைக்கு அரைவாசிக்கு மேற்பட்ட சபைகளை ஆட்சி அமைக்க முடியாத நிலைமை இருக்கிறது. ஆகவே கடந்த காலத்திலே எதிரும் புதிருமாக இருந்த பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகள் இந்த புதிய தேர்தல் முறை காரணமாகவும் மக்கள் வழங்கிய ஆதரவு காரணமாகவும் இந்த சபைகளை அமைப்பதற்கு நாங்கள் கட்சிகளில் தனிப்பட்ட ரீதியான விருப்பு வெறுப்பு கொள்கைகளுக்கு அப்பால் மக்கள் வழங்கிய இந்த தீர்ப்பின் பிரகாரம் இந்த சபைகளை நாங்கள் இணைந்து நடாத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது என்ற அடிப்படையில் வவுனியா மாநகர சபை உட்பட ஏனைய 3 சபைகளையும் எதிர்வருகின்ற காலங்களிலே இந்த மக்களுக்கான சிறப்பான அபிவிருத்தி பணிகளை நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
எனக்கு பாராளுமன்றம் நான் எல்லாத்தையும் போடுவேன். அடுத்த இன்டர்வியூவும் எடுத்து போடுறாங்க. நீங்க எல்லாம் ஒன்றை உருவாக்கி நீங்களே அதை பதிவு வாருங்க.
நாளைக்கு கூட இருக்கிற வவுனியா மாநகர சபை சம்பந்தமாக 5 கட்சிகள் அந்த கட்சி சார்ந்த உறுப்பினர்களை வரவழைத்து பேசியிருக்கின்றோம். இதற்கு முதல் பேசிய தமிழரசு கட்சியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் அவர்கள் கூறியது போன்று உண்மையிலே நாங்கள் தேர்தலுக்கு முதலே சந்தித்து பேசியிருந்தோம். எங்களுடைய ஆதரவு தமிழரசு கட்சிக்கு என்றதை நாங்கள் பகிரங்கமாக தேர்தலுக்கு முதலே கூறியிருந்தோம். அதுக்கமைய இந்த முறை நடந்த தேர்தலில் நாங்கள் இந்த கூட்டணியில சேர்ந்து மாநகர சபை முதல் முதல் உருவாக்கப்பட்ட மாநகர சபை தமிழ் தேசிய கட்சிகளுக்கு சார்பாக கொடுக்கப்படும் என்ற முறையில் எங்கள் ஆதரவை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அதே போன்று எங்களை கூப்பிட்டு ஆளுங்கட்சி சார்பாகவும் ஒரு பேசியிருந்தார்கள். நாங்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்து தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஆதரவு கொடுத்து, அதே போன்று செட்டிகுளம் வவுனியா தமிழ் தெற்கு பிரதேச சபைக்கும் அதே ஆதரவை கொடுத்திருக்கிறோம்.
அதில் கூடுதலாக நான் நினைக்கின்ற இந்த சபையில் சில சில குழப்பங்களை வெளியில வாரத்துக்கான காரணம் என்னென்றால், இந்த EPDP-யோடு சேர்ந்து தமிழரசு கட்சி ஆட்சி செய்வதென்றதை தாண்டி யாருக்கிட்ட அந்த ஆளுநரை கொடுத்துருக்கின்றதை நாங்கள் உண்மையில பார்க்கணும். தமிழரசு கட்சி சார்பாக தான் மாநகர முதல்வர் அங்கே தெரிவு செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு EPDP ஆதரவு கொடுத்துருக்கு. ஆகவே EPDP-க்கு அங்கே ஒரு முதல்வர் கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இல்லாத நேரத்தில் EPDP முதல்வர் அமைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை தமிழரசு கட்சிக்கு அந்த ஆதரவை அந்த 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 சபையில் அமைக்கிறதுக்கான கூட்டம் நீங்கள் அந்த கட்சி கூட்டாக ஒரு நாள் நினைக்கக்கூடாது. என்னன்னு சொன்னால் EPDP Tamilarasu கட்சியில சேர்ந்துட்டு தமிழரசு கட்சியை சேர்ந்து அப்படியே இல்லை. அடுத்த தேர்தலில் அவை இந்த பிரச்சாரம் வேறையா இருக்கும், தமிழரசு கட்சியின் கொள்கை வேறையா இருக்கும். அப்ப அதே போன்று இப்போ யாழ்ப்பாணத்துல EPDP ஆதரவு தரலாமண்டா வன்னியிலையும் தரக்கூடாது. EPDP என்றது ஒன்றுதான், ஒரு கட்சி தான், பிரிவுகள் இல்லை தானே. அதால நாங்கள் வன்னியில கிழக்கில் எங்கே இருந்தாலும் EPDP சார்பாக வேட்பாளர் இருந்து உறுப்பினர் இருந்து எந்த கட்சிக்கு ஆதரவு தந்தாலும் அதை நாங்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வதில் எந்த விதமான தவறும் இல்லை. நான் நினைக்கிற உங்களுக்கு தெரியும், கடந்த கிழக்கு மாகாண சபையில தமிழரசு கட்சி ஆதரவு கொடுத்து தான் முஸ்லீம் காங்கிரஸ் ஒரு ஆள் முதலமைச்சராக வந்திருந்தார். அதே கிழக்கு மக்கள் கூட நினைச்சிருந்தால் இன்றைக்கு இவ்வளவு வாக்காளி தமிழரசு கட்சிக்கு மக்கள் போட்டிருக்க மாட்டாங்க. மக்கள் தெளிவாக இருக்கணும், மக்கள் சரியான தெளிவாக இருக்கணும். எதை எப்படி செய்வதுன்றதுல இந்த உண்மையிலேயே உண்மையின்படி மக்கள் போன கூட தெரியும், கடந்த நகர சபையில மக்கள் தீர்ப்பு அங்க மாறப்பட்டிருக்கு. மக்களால் வாக்களிக்கப்பட்ட பிரதிநிதிகள் நிறைய பேர் இருந்தும் மற்றாக்கள் எல்லாம் சேர்ந்துதான் அந்த வவுனியா நகர சபையை கைப்பற்றி இருந்தார். அதுக்கு இல்லாமல் மக்கள் யாருக்கு கூட இதை கொடுத்துருக்கணுமோ, மக்கள் யாரை கொடுத்துருக்கணுமோ அவைகளுக்குரிய சந்தர்ப்பம் தான் செட்டிக்குளத்தில் நடந்தது. அதை பிரிவினையா பார்க்கணும். முஸ்லீம் இந்த சபையை கொடுத்துட்டாங்க ஒரு பிரிவினையை கொண்டு வழி அப்படி இல்லை. அவைகளுக்கு 4 சீட்டு, மற்ற எல்லாருக்கும் அதுக்கு கீழே தான் இருக்கு. மற்ற ஆக்களை 3, மற்ற எல்லாருக்கும் 2 2 1 2 தான் இருக்கு. அதனால அவைகளுக்கு எங்களுக்கு இந்த சபைகளுக்கு ஆதரவு தரீங்க. அந்த சபையை நாங்கள் எப்பவும் நன்றி மறக்காத மாதிரி அந்த சபையை கொடுக்கறதுல என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை ஒரு பிள்ளையான கண்ணோட்டத்தை நான் பார்க்கிறேன். ஏன்னா எங்களுக்கு அவர் எல்லா சபையிலேயும் நிபந்தனையற்ற ஆதரவை தான் தந்திருக்கேன். ஒரு இடத்துலையும் வேறு ஒன்றும் கேட்கல, செட்டிகுள பிரதேச சபை மட்டும். அது உண்மையிலே அவருக்கு 3 சபையில் 3 ஆசனம் இருந்திருந்தால் அது பரிசீலிக்கப்பட்டிருக்கலாம், தமிழரசு கட்சி கண்டிப்பாக தரணும் என்று சொல்லி. ஆனால் அவருக்கு 4, மற்ற ஆட்களுக்கு 3, மற்ற எல்லாருக்கும் 2 2 அடிப்படையில் நாங்கள் அதை கொடுக்க வேண்டியது கடமை. அதுதான் உண்மையான ஒரு கூட்டாட்சி என்று சொல்லிக்க எல்லாருக்குமான சந்தர்ப்பத்தை நாங்கள் ஒவ்வொரு கட்சிக்கும் அங்கே வழங்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறதால செட்டிகுளத்தில் நாங்கள் மற்றபடி செட்டிகுளத்தில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆட்சி செய்தாலும் முதல்வராக இருந்தாலும் சேர்மனாக இருந்தாலும் அதில் நாங்கள் ஆள போல எல்லாரும் தான் அங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர் அவ்வளோ பேர் இருந்தால் அந்த முடிவு எடுக்க போகிறோம். அதில் நீங்கள் வடிவா தெளிவாக அந்த சபை கூட்டினா பிறகு தெரியும். அந்த செட்டிகுள பிரதேச சபையில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கொடுத்துட்டாங்க, முஸ்லீம் கிராமங்கள் எல்லாம் அபிவிருத்தி செய்ய போது தமிழ் கிராமங்கள் எல்லாம் அபிவிருத்தி இல்லாமல் இருக்க போகிற நிலப்பாடே இல்லை. அதை தெளிவாக அந்த கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சரும் சர்வதும் தெளிவாக சொல்லியிருக்கு. அந்த உறுப்பினர் தங்களை அந்த சபைக்கு கொண்டு வர ஆதரவு அந்த அனைத்து கட்சியிலும் அங்கே சேர்மன் போல தான் நடந்து கொள்ளப்படுகின்றன. அதில் அபிவிருத்தியில் எந்த விதமான பாகுபாடுகளும் அங்கே இருக்காது.
தமிழ் தேசிய ஈபிடிபி தமிழ் தெற்கு பிரதேச சபையில் ஈபிடிபி ஆதரவு தருமாக இருந்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் ஆதரவு தருமான்னு சொல்லி கேட்கிறேன்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி,
காங்கிரஸ்,
அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், மக்கள் காங்கிரஸ்,
அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இல்லை, ரைட்டு,
அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ்.
தமிழ் காங்கிரஸ்.
தமிழ் காங்கிரஸ் ஆதரவு அவை நோமலாவே பெரும்பான்மை கட்சி இருக்கிற ஆட்களுக்கு ஆதரவு கொடுக்கிற முடிவுதான் தெரியும். அதில் யார் அதுக்குள்ள நிற்கணும் இருக்கக்கூடாது நிபந்தனை எங்கேயுமே வரப்படவில்லை. பெரும்பான்மை இருக்க சபை அமைக்கக்கூடிய பெரும்பான்மை இருக்கக்கூடிய கட்சிக்கு நாங்கள் ஆதரவு தான் நாங்கள் தமிழரசு கட்சிக்கு கொடுத்துருக்குது. அவங்க தமிழ் தெற்கு பிரதேச சபையின்
மற்றது ஒருவர் ஆதரவு தந்தால் நான் தரமாட்டேன்னு இல்லை, எந்த ஆதரவு உங்களுக்கு தான். அதோட வேறு யாரும் ஆதரவு தந்தால் எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை.
முடிஞ்ச அளவு பெரும்பான்மையான சபை அமைக்கிறது கௌரவம் தான்.